அஸ்ஸலாமு அலைக்கும். இந்நேர வந்தனங்கள். NEWS HOURS TV ஊடாக நாங்கள் மற்றுமொரு நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் கொழும்பு மாநகரத்துக்கு எங்களது NEWS HOURS TV சொந்தங்கள் சொந்தங்களை சந்திப்பதற்காக நாங்கள் ஒரு பயணத்தை மேற்கொண்டோம். அந்த அடிப்படையிலே இன்று மிக முக்கியமான ஒரு நபரை நாங்கள் நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சியினூடாக சந்திக்க போகின்றோம்.
அஜாத்கான் மரத்தளபாட காட்சியறை அண்ட் ஷோரூம். புதிய டிசைன்களில் புதுவகையான மரத்தளபாடங்களை ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள அஜாத்கான் மரத்தளபாட காட்சியறை அண்ட் ஷோரூம் கல்முனை கடற்கரைப்பள்ளி வீதியில் மற்றும் சாய்ந்தமருது ஒராபி பாஷா வீதியில் இரு கிளைகளை கொண்டு இயங்கும் அஜாத்கான் கார்பென்ட்ரி ஒர்க் ஷாப் மரத்தளபாட காட்சி அறைக்கு இன்றைய விஜயம் செய்யுங்கள். அதன் நம்பகத்தன்மையை அறிந்து கொள்ளுங்கள். அஜாத்கான் carpentry work.
அந்த அடிப்படையிலே அவர் மிகவும் பிரபல்யமான ஒரு நபர். அரசியல் ரீதியாகவும் சரி மற்றும் இதர விடயங்களிலும் சரி மிகவும் பெருமதியான ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு நபரை நாங்கள் இன்று சந்திக்க இருக்கின்றோம். முன்னாள் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர், அதுபோன்று முன்னாள் ஜனாதிபதி உறுப்பினர், அதுபோன்று ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் ஸ்தாபகர் மற்றும் பொருளாளராக செயற்பட்டு வருகின்ற ஒருவர், சிரேஷ்ட ஊடகவியலாளர், அதுபோன்று அகில இலங்கை சமாதான நீ நீதவானாக செயற்படுகின்ற ஒருவர், இவை எல்லாவற்றுக்கும் மேலாக சமூக சேவகராக எல்லோரோ எல்லோராலும் அறியப்பட்ட ஒருவர், ஒரு பிரபலமான தொழிலதிபர், எமது முன்னாள் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் ஐஏ கலீல் ரஹ்மான் அவர்களையே நாங்கள் இன்று சந்திக்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே கூறுங்கள், முன்னாள் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் ஐஏ கலீல் ரஹ்மான் அவர்களே, உங்களை பற்றி சிறிது அறிமுகத்தை தாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம்.
நான் வந்து ஊடகத்துறையிலிருந்து தான் என்னுடைய ஆரம்ப இது ஆரம்பிக்குது. என்னுடைய சமூக பொறுப்புன்றது வந்து ஊடகத்துறையிலிருந்து தான் ஆரம்பிக்குது. நான் கொழும்பு சாயிரா கல்லூரியில் கல்வி கற்ற பிறகு களனி பல்கலைக்கழகத்தில் வந்து நான் ஊடகத்துறையில் ஒரு கட்ட நெறி ஒன்று ஆரம்பித்தேன். அது முடிந்த பின் வந்து நான் வந்து சூரியன் எஃப்எம் மற்றும் தனியார் தொலைக்காட்சிகள் மற்றும் தனியார் ஊடகங்களில் வந்து நான் ஒரு ஃப்ரீலான்ஸ் ஊடகவியலாளராக கடமையாற்றினேன்.
சரி,
குறிப்பாக சூரியன் எஃப்எம்ல வந்து சிரேஷ்ட முஸ்லீம் அந்த ஊடகவியலராக அவருடைய சகல இஸ்லாமிய நிகழ்ச்சிக்கும் பொறுப்பாளராக அந்த நடராஜா குருபரன், இந்திரஜித் அவங்க போன்ற அந்த டைமில் இருந்தேன்.
இருந்த
பிற்காலத்தில் வந்து விடுதலை புலிகளுடைய போராட்ட காலத்தில் வந்து அவங்களுடைய போராட்ட இயக்கம் பிரிந்து சென்ற அந்த காலகட்டத்தில் வந்து நான் முஸ்லீம் குரல் என்ற யாவரும் அறிந்த ஒரு பத்திரிகை துறையில் ஈடுபட்டிருந்தேன். அது இன்றைய பத்திரிகை துறைகள் மாதிரி இல்லை, கடுமையான ஒரு டைம், அது ஒரு ஒரு தாக்கத்தை செலுத்தின டைம்.
தாக்கத்தை செலுத்தியது.
அது மட்டுமில்லை, ஒரு ப கடுமையான அச்சுறுத்தல்கள் மத்தியில் தான் முஸ்லீம் சமுதாயத்துக்காக அந்த பிர் அந்த பத்திரிகையை எடுத்துக்கொண்டு நாங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ஒவ்வொரு பள்ளிவாசலை நின்று அதை விற்ற அனுபவம். இப்போ மாதிரி ஒரு ஸ்மார்ட் ஊடகம் இருந்த காலம் இல்லை.
இது இருக்கல
அந்த ஸ்மார்ட் ஊடகம் இருந்த காலத்தில் நாங்கள் இருந்திருந்தால் நாங்கள் எங்கே சென்றிருப்போம் ஊடகத்துறையில். அப்போ அதுதான் என்னுடைய ஆரம்ப அந்த தொழில் ரீதியான ஒரு விஷயம்.
இருந்து
ஆனால் எங்களோட தந்தை வந்து ஒரு ஒரு தொழில் ரீதியான இடத்துல இருந்தாலும் அந்த தொழிலுக்கு கூட நாங்கள் போகாமல் இந்த சமூக சமூகம் என்று சமூக ஈடு துறையில் தான் இருந்தோம். பிற்காலத்தில் தந்தையுடைய தொழிலில் ஈடுபட்டு அதனூடாக நான் பாடசாலை போகின்ற காலத்தில் வந்து அரசியல் ரீதியான ஒரு போக்கொண்டு இருந்துச்சு. அந்த தான் என்னுடைய ஆரம்ப கால விஷயங்கள் என்று கூறலாம்.
ஒரு சிறந்த பொருளாதார அரசியல் பின்புலத்தை கொண்ட நீங்கள் கூறுங்கள், உங்களது அரசியல் பயணம் எவ்வாறு ஆரம்பித்தது?
ஆனால் நீங்கள் அந்த முதலாவது கேள்வி கேட்க போனால் அந்த அரசியல் பயணத்துடைய விஷயத்தை நான் தொடர இருந்தேன். அது எப்படி என்று சொன்னால் வந்து நான் வந்து கொழும்பு சாயிரால கல்வி கற்றம் இருக்கும் பொழுது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு அந்த காலப்பகுதிகளில் மாதிரி நீங்கள் யாரும் அறிஞ்ச கொழும்புள்ள பிரபல்யமான ஒரு அரசியல்வாதி முஜிபுர் ரஹ்மான் அவருடைய போராட்ட களமே மரதான பள்ளிவாசல் முன்பாக இருக்கிற அந்த பெடஸ்ட்ரியன் தான். அதில் அவர் போராட்டங்கள் நடத்துவார். பலஸ்தீன் சம்பந்தமான போராட்டங்கள், காஷ்மீர் சம்பந்தமான போராட்டங்கள், உள்ளூரில் மாவனல்ல கலவரங்கள், களுத்துறை சம்பவம், புத்தளம் சம்பவம் என்று ஏராளமான போராட்டங்கள் முஜிபுர் ரஹ்மானால் நடத்தப்படுவார். அவருடைய முஸ்லீம் முற்போக்கு முன்னணி என்ற பதிவு செய்யப்படாத ஒரு அரசியல் இயக்கம் ஒன்று இருந்துச்சு. பிற்காலத்தில் அவருடைய முஸ்லீம் ஐக்கிய விடுதலை முன்னணி உடன் நான் வந்து அந்த அரசியல் பயணத்தை தொடர்றேன். அவருடைய அந்த முற்போக்கு சிந்தனை வந்து எங்களுடைய அந்த இளைஞர் காலத்தை வந்து ஒரு ஈற்று எடுத்தது. இனி அதுக்கு பிறகு அவருடன் வந்து நான் என்னுடைய அரசியல் பயணம் தொடர்ந்து அவருடன் சகலவிதமான அரசியல் பயணத்தில் நான் வந்து அவருடைய முன்னுக்கும் பின்னுக்கும் தொடர்ந்து இருந்த அந்த முற்போக்கு அனுபவம் தான் இன்று எங்களை இந்த இடத்துக்கு கொண்டு விட்டு சென்றிருக்குது.
கொண்டு வந்தது? அந்த அடிப்படையிலே கூறுங்கள், இன்று முஸ்லீம்கள் அரசியல் ரீதியாகவும் பல்வேறு வகையான வலைப்பின்னல்களில் பின்தங்கி இருக்கின்றார்கள் அல்லது பின்தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு மறுக்க முடியாத உண்மை இருக்கின்றது தேசிய அரசியல் இலங்கையை பொறுத்தளவில். முஸ்லீம்கள் இந்த அரசியல் சூழ்நிலையில் எவ்வாறான தீர்மானங்களை எடுப்பது நல்லது என நீங்கள் கருதுகிறீர்கள்?
அதுக்கே நான் பிரதானமாக நான் குற்றச்சாட்டை வந்து விடுகிறேன் வந்து முஸ்லீம் சமூகத்துக்குள்ளே இருக்கிற சிவில் சமூகம், பள்ளிவாசல் சமூகத்துக்கும் இதுதான். அந்த அதுக்குள்ளே தான் முஸ்லீம் சமூகத்துடைய கட்டமைப்பு இருக்குது. அந்த கட்டமைப்பு வந்து ஒழுங்கான முறையில் முஸ்லீம் சமூகத்தை வந்து அரசியல் ரீதியாக நெறிப்படுத்தாதான காரணத்தினால் தான் முஸ்லீம் சமூகம் வந்து அரசியல் ரீதியாக இவ்வளோ பின்தங்கி இருக்கிறதுக்கு காரணம். ஏன்னா முஸ்லீம் சமூகத்துக்குள்ளே இருக்கிற அரசியல் தலைவர்கள் வந்து அஷ்ரஃப் மா மாமனிதர் எங்களுடைய தலைவர் அஷ்ரஃப் அவர்கள் இருந்த பொழுது இருந்த அந்த பலம் ஆளுமை இருந்திருந்தால் பள்ளிவாசல் சமூகமோ சிவில் சமூகமோ எங்களுக்கு தேவைப்படாது. ஆனால் இப்போ வந்து எங்களுக்கு பள்ளிவாசல் சமூகம், சிவில் சமூகம், இளைஞர் சமூகம் என்ற ஒரு கூட்டம் எல்லாம் வந்து இன்று அதுக்குள்ளே முடங்கியிருக்கிறாங்க. இந்த முதுகெலும்பு இல்லாத அரசியல்வாதிகளுக்கும் பின்னால் முது அந்த அந்த பதுங்கியிருக்கிறார்கள்.
அரசியல்
ஆனால் அவர்கள் இப்போ ஆளுமையாக முன்னுக்க வந்தாங்கண்டா வந்து இந்த முதுகெலும்பு இல்லாத அரசியல்வாதிகள்லாம் டக்குன்னு முதுகெலும்பு வந்துடும். இனி முஸ்லீம் சமூகத்துக்குள்ளே வந்து அந்த அறகலை என்ற ஒரு துணி பொருள் இல்லை.
போராட்டம்
அது சில வந்து க்ளீன் பொலிட்டிக்கல் என்ற ஒரு ஐடியாலஜி இல்லை. இன்னும் சொல்ல போனால் வந்து வந்து அந்த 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 தூஷணையும் துற வேண்டும். அது சில வந்து கொரப்ஷன் இல்லாத பொலிட்டிக்கல் திங்கிங் ஒன்று முஸ்லீம் சமூகத்துக்கு இல்லை. ஒரு அரசியலை இந்த தேர்தல் மையமாக கொண்டு இந்த இந்த இதே மாதிரி சந்தர்ப்பத்தில் வந்து அப்போ மக்கள் என்ன என்ன நினைப்பாங்க? அரசாங்கம் செய்து தராங்க இல்லை, ஆளுநர் செய்து தராங்க இல்லை, நாங்கள் படும் கஷ்டம். ஆ அப்போ இந்தியா தூதர் ஒருத்தர் வந்து அதை செஞ்சு தரக போகல, நாங்கள் இதுக்கு எதிராக பேசினா சமூகம் எங்களை நோக்கு கல் எறிவாங்க, இவனுக்கு பைத்தியம் என்று சொல்லி, எனக்கு பைத்தியம் என்று சொல்லி கல் எறிவாங்க. அந்த சந்தர்ப்ப சூழலை உருவாக்கினாங்க. உருவாக்கிட்டு அவரை கொண்டாந்து நுழைச்சாங்க. மக்களை கஷ்டத்தில் விழுத்தாட்டி அந்த தூதுரை கொண்டு வரத்துக்குன்ற பாரிய திட்டமிட்ட ஒரு சதியாகத்தான் நான் அரசாங்கத்துக்கு செல்றேன். இதை தேடி பாருங்கள். சமுத்திர அந்த அதிகாரி என்று இருக்குது. இந்த இந்த கடல் அரிப்பு சம்பந்தமாக மேற்பார்க்கக்கூடிய ஒரு அதிகார சபை ஒன்று இருக்குது. இந்த அதிகார சபை எங்க? இந்த கடல் அரிப்பு ஒன்று மிக்க பொருளாதார ரீதியாக ஒரு பொறுமை வாய்ந்த ஒரு இடத்துல கடல் அரிப்பு ஒன்று நடக்க போகல வந்து அதை தேடி பார்க்குற இல்லையா? அரசாங்கத்துக்குள்ள பொறுப்பு சம்பளம் எடுத்த ஊதியம் எடுத்துக்கொண்டு இருக்கிற அரச ஒளி அந்த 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 ஆஃபீஸர்ஸ் மாதிரி தேடி பார்க்கறது இல்லையா? அப்ப இதெல்லாம் சேர்ந்து திட்டமிட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு சதியா செய்றீங்க. அப்ப இந்தியா வந்து பாரத தேசத்தை பத்தி எங்களுக்கு வந்து நல்ல அபிப்பிராயம் தான் தொடர்ந்து இருக்குது. அதில் கலை, இலக்கியம் அதெல்லாம் பற்றி எங்களுக்கு அபிமானமாக நாங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறோம்.
இருக்குது.
ஆனால் தற்பொழுது பாரத்தை ஆண்டு கொண்டிருக்கிற அரசாங்கம் என்று இருக்குது தானே, அது ஒரு கடும் தேசியவாத அரசாங்கம் இல்லை.
கடும்போக்கு கடும்போக்கு.
அது ஒரு ஒரு இனவா இன வெறி பிடிச்ச ஒரு அரசியல்வாதிகள். அந்த இன வெறி பிடிச்ச ஒரு தேசத்தின் தூதுவரை கொண்டு வந்து ஒரு முஸ்லீம் காங்கிரசுடைய தலைவர் செய்கின்ற ஒரு விஷயம் இல்லை இது. அந்த தூதுவருக்கு அது அந்த நாட்டுக்கு எதிராக முதலில் அவர் அறிக்கை விடணும்.
அப்ப நீங்க சந்தேகிங்க, அப்படி வாரது ஏதாவது ஒரு முஸ்லீம்களுக்கு அந்த பிரதேசத்து மக்களுக்கு இந்த பாதிப்பை ஏற்படுத்தலாம்ங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்குது.
சந்தேகம் இருக்கிறதுக்கு நியாயமான காரணங்களை நாங்கள் தெரிவிக்கிறோம். என்னென்னா வந்து வடகிழக்கு என்றது வந்து இந்தியாவுடன் இணைந்து இருக்கிற ஒரு மாகாணம்.
அப்போ இந்தியாவுக்கு வந்து வடமாகாணத்துடன் தொடர்பு இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை. வடமாகாணத்தில் பெரும்பான்மையாக தமிழர்கள் இருக்கிறாங்க, அதான் தமிழர் சமூகங்களுடைய புரியும் விருப்பம். அடுத்தது வந்து எங்களோட அந்த மலைநாடு, மலைநாடுலேயும் வந்து அந்த மலையக மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களோட அந்யோன்யமாக இந்தியா நடந்து கொள்ளும். ஆனால் முஸ்லீம் சமூகத்துடன் அந்யோன்யமாக நடந்து கொள்ளும் என்று நாங்கள் எப்படி நம்புறது? இன்று இந்தியாவுக்கு முஸ்லீம்களுக்கு அநியாயம் செய்கிற அந்த அரசாங்கம் இந்த நாட்டு முஸ்லீம்களுக்கு என்ன செய்வாங்க?
செய்கிற போது
அந்த பிறந்த மண்ணில் செய்கிற அநியாயம், அந்த பிறந்த முஸ்லீம்கள் அங்கு அந்த மண்ணில் பிறந்த முஸ்லீம்களுக்கு அநியாயம் செய்ய போல வேறொரு மண்ணில் பிறந்த முஸ்லீம்களுக்கு அநியாயம் செய்யாமல் இருப்பேன் என்ன உத்தரவாதம்?
அநியாயம் செய்ய
அப்போ கடந்த காலங்களில் இந்தியாவுக்கு எதிராக அரசியல் செய்த இயக்கம் இன்று அதிகாரத்துக்கு வருகின்ற ஒரு முனைகின்ற சந்தர்ப்பத்தில் இருக்கிற சுட்டி அவங்க இதுக்கு வாய மூடி இருக்கிறாங்க. கொழும்புல துறைமுகத்துக்கு எதிராக போராட்டம் செஞ்ச அந்த தொழிற்சங்கங்களும் எல்லாம் இன்று மூடி இருக்கிறாங்க. ஆனால் அஷ்ரஃபுடைய தொழிற்சங்கம் ஒன்று இருக்கு கொழும்பு துறைமுகத்தில், அது அது இதுக்கு சம்பந்தமாக கதைக்கணும்.
ம்
அப்போ முஸ்லீம் சமூகம் வந்து அரசாங்கத்துக்கு கோரிக்கொண்டு விடுகின்ற முஸ்லீம் சமூகம் சார்பாக நாங்கள் இது துறைமுக அதிகார சபைக்குள்ள கொண்டு வந்து இதை ஒரு வேற ஒரு அந்நிய நாட்டுக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. அது முதலீட்டுகள் இந்த நாட்டுக்கு வரத்தாகணும். நாங்கள் அப்படி கடும் போக்காக சிந்திக்கிற சிந்தனையாளர்கள் இல்லை. அப்படி இந்தியாவுக்கு என்ன சரி கொடுக்கணும் என்று சார் அரசாங்கமோ அவர்களுக்கு கொந்திராத்து வேலைகள் செய்கின்ற அரசியல் கட்சிகள் தலைவர்களோ நினைக்கிறார்கள் என்றால் நீங்கள் எங்கட எங்கட மாகாணம் இருக்கு, மேல் மாகாணம் பல்முன சமூகம் வாழ்கின்ற ஒரு மாகாணம், தென் மாகாணம் இருக்கு சிங்கள சமூகம் வாழ்கின்ற மா மாகாணம், சபரகமோ இருக்குது.
மாகாணம்.
அது போன்ற இந்தியாவுக்கு விஷயங்களை கொடுங்க. மலைநாடும் வடக்கும் பதிலாக இன்னும் கொடுக்கணுமெண்டா எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் கிழக்கு மாகாணத்தில் கொடுக்கறது பற்றி எங்களுக்கு ஆட்சேபனை ஒன்று இருக்குது. வடகிழக்கு மாகாண சபை முறையை கொண்டு வந்து முஸ்லிம்களை ஒரு ஒரு நெருக்கடியை கொண்டு வந்தாங்க. இந்தியா அமைதி காக்கு படை கொண்டு வந்து இந்த கிழக்கு மாகாணத்தில் செஞ்ச அநியாயங்கள் எங்களோட மனதில் இருந்து கொண்டு இருக்கின்றது. இலங்கை மண்ணை ஆக்கிரமிச்சு மைசூர் பறிப்பு கொட்டின வரலாறு இருக்குது. அப்ப இலங்கையை வந்து ஒரு ஆட்டி படைத்த தேசம் இந்த இடத்துக்குள்ள வருகின்ற பொழுது வந்து எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது. முன்னாள் ஜனாதிபதி அண்மையில் தெரிவித்த கருத்து ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமாக, இது போன்ற சந்தேகங்கள் தான் இருக்குது எங்களுக்கு. இந்த சந்தேகத்திலிருந்து நாங்கள் எப்படி விடுபட இயலா? ஏன்னா தற்கால இந்தியா என்றது வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்படுகின்ற, முஸ்லிம்களோட உரிமைகளை பறிப்போம், முஸ்லிம்களோட பிரதிநிதித்துவ அடையாளங்களை பறிப்போம், எண்ணிக்கைகளை குறைப்போம் என்ற பேசிக்கொண்டிருக்கிற ஒரு அரசாங்கத்தின் தூதுவரை கொண்டு வர்றது வந்து ஒரு ஆரோக்கியமான விடயம் இல்லை.
செயல்படுகின்ற
கிழக்கு சமூகம் நித்திரையில் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றது.
விடயம் இல்லை.
அந்த அதுக்குள்ளதான் முஸ்லீம் சமூகத்துடைய கட்டமைப்பு இருக்குது. அந்த கட்டமைப்பு வந்து ஒழுங்கான முறையில் முஸ்லீம் சமூகத்தை வந்து அரசியல் ரீதியாக நெறிப்படுத்தாதான காரணத்தினால் தான் முஸ்லீம் சமூகம் வந்து அரசியல் ரீதியாக இவ்வளோ பின்தங்கி இருக்கிறதுக்கு காரணம்.
காரணம்
கடைகளை மூடி, துண்டு பிரசுரங்களை மூடி ஹர்த்தால் செஞ்ச ஒரு இளைஞனாக பேசுகின்றேன். அன்று முஜிபுர் ரஹ்மான் போராட்டம் நடத்தும் பொழுது அவரோட இணைந்து நாங்கள் இந்த போராட்டங்களை செஞ்ச ஒரு போராட்ட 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 ரீதியாக போராளிகள் நாங்கள்.
போராட்டம் செஞ்ச
போராளிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற போராளிகள் இல்லை, நாங்கள் உண்மையான போராளிகள்.
கள களத்திலே இறங்கி போராடியவர்களில் நீங்களும் ஒருவர். அந்த அடிப்படையிலே நீங்கள் கூறினீர்கள், இவ்வாறு அந்த சந்தேகம் இருக்கின்ற போது ஏன் முஸ்லீம்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் இவ்வாறு ஒரு தூதுவரை கொண்டு வந்து இந்த பிரச்சனையை மக்கள் மத்தியிலே சந்தேகங்களை எழுப்ப வேண்டும். அவ்வாறு இருந்தால் அதற்கு முதலாக இதற்கான தெளிவை முஸ்லிம் மக்கள் மத்தியிலே, அந்த பிரதேசத்து மக்கள் மத்தியிலே துறை சார்ந்தவர்களுடன் கலந்துரையாடி இந்த விடயத்தை அவர்கள் கொண்டு போக வேண்டும் என்றுதான் நீங்கள் கூறுகின்றீர்கள்.
ஓ, கிழக்கு மாகாண மக்களுடைய விருப்பம் இருந்தால் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. எங்களுக்கு இதில் மூக்க நுழைக்கம் தேவையில்லை. எங்களுக்கு அப்போ அப்படி அதிகாரம் நீங்கள் கொடுக்குறீங்கண்டா பள்ளிவாசல் சமூகம், சிவில் சமூகம் இன்று சாய்ந்த மருதுக்காக வேண்டி சண்டை பிடிக்கிறோம். நாங்கள் தோப்பூர் பிரதேச சபத்தை எடுத்துக்கொள்ளலாம் இருக்கிறோம். அப்போ அங்கே எங்களோட தாரு மனோ கணேசன் எத்தனை உள்ளூராட்சி மன்றங்கள் எடுத்துட்டார்.
சிம்பிளாக எடுத்துக்கொண்டு போயிட்டார்.
அப்போ நாங்கள் என்னத்தை எடுத்துக்கிறோம்? எங்களுக்கு வந்து ஒரு பிரதேச செயலகத்தை கூட எங்களால் தமிழ் சமூகத்துடன் இணைந்தோ பிரிந்தோ செயல்படலாம் இருக்கிறோம். அப்போ நாங்கள் ஒரு பிரிவினவாத சமூகமாக இயக்க ரீதியாக பிரிஞ்சிருக்கிறோம், அரசியல் ரீதியாக பிரிஞ்சிருக்கிறோம். இன்று பள்ளிவாசலில் ட்ரஸ்டி போர்டுக்கு சண்டை பிடிச்சு கொன்ற ஒரு அளவு அசௌகரியமான நிலங்களை நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம்.
நிலைமை தான் வந்திருக்கிறது.
இதிலிருந்து முஸ்லீம் சமூகம் விடுபட்டு முஸ்லீம் சமூகத்துக்குள்ள ஒரு அரசியல் தலைவர்கள் ஒன்றிணைய வேண்டும். பிரிவினவாத அரசியலை முஸ்லீம் சமூகம் முதலில் நிறுத்த வேண்டும். பிரிவினவாத சிந்தனை முஸ்லீம் சமூகம் விடுபட வேண்டும். அது மார்க்க ரீதியாக பிரிவினவாதமாக இருந்தாலும் இயக்க ரீதியாக அரசியல் ரீதியாக உங்களுடைய பிரிவினைவாதங்களை நீ உங்கள் இடத்தில் வச்சுக் கொள்ளுங்கள். சமூகம் என்று வருகின்ற கட்டமைப்பு வரும்போது ஒன்றிணையுங்கள், ஒன்றிணைந்து முடிவெடுங்கள் என்றுதான் கொழும்பிலிருந்து நாங்கள் விடுக்கும் கிழக்கு மாகாண சகோதரர்கள் விடுக்கும் செய்தி.
ஒரு சிறந்த கருத்துக்களை முன்வைக்கின்ற அளவுக்கு இன்றைய நேர்காணலில் நீங்கள் கருத்துக்களை தெரிவித்தீர்கள். இந்த அளவோடு நாங்கள் நியூஸ் ஹவர்ஸ் டிவியின் கால அரசியல் களம் தொடர்பாக ஆராய்கின்ற இந்த நிகழ்ச்சியை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையிலே மக்கள்தான் தீர்ப்பாளர்கள் என்ற அடிப்படையிலே மக்கள் நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இங்கே கூறப்பட்ட விடயங்கள் அனைத்தும் உண்மையிலேயே சிந்தனை கிளறல்களாக முஸ்லிம் சமூகத்தின் மத்தியிலே தலைவர்கள் சிந்திக்கின்றவர்களாக இல்லாத இடத்து முஸ்லிம் புத்திஜீவிகள் அதனோடு இணைந்த அனைத்து துறை சார்ந்தவர்களும் முன்னுக்கு வாருங்கள், இளைஞர்கள் முன்னுக்கு வாருங்கள் என்ற அவாவான ஒரு ஆக்ரோஷமான ஒரு காத்திரமான ஒரு தகவலை இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் உங்களுக்கு வழங்கி கொண்டு இந்த மாத்திரத்திலே இந்த நிகழ்வை முடிவுக்கு கொண்டு வருகின்றோம். எங்களோடு இணைந்து எங்களோடு ஒத்துழைத்து எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலை வழங்கிய, காத்திரமான பதில்களை வழங்கிய அன்புக்குரிய முன்னாள் கொழும்பு மாநகர சபையினுடைய கௌரவ உறுப்பினர் ஏ ஐஏ கலீலுர் ரஹ்மான் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நியூஸ் ஹவர்ஸ் டிவியினுடைய சேனலினை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்நேர வந்தனங்கள்.
ஹாய் வணக்கம். சூப்பர் ஃப்ரெஷ்ஷான டேட்ஸ், நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே சூப்பர் குவாலிட்டியா ரீசனபிளான பிரைஸ்ல இந்த சீசன் டைம்ல வாங்கணும் அப்படின்னு பாத்துட்டு இருக்கீங்களா? சோ கண்டிப்பா நீங்க இவங்கள்ட்ட தான் போகணும். இவங்க தான் Dates Crown best food marketing. இவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா thirty two A Oldmore Street, Colombo டுவெல்வ்ல தான் இருக்காங்க. நாங்க ரொம்ப ரீசெண்டா டேட்ஸ் வாங்குறதுக்காக இங்க போயிருந்தோம். உள்ளுக்கு போய் பார்த்தா பிறகுதான் தெரியுது டேட்ஸ்லயே இத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னு. இவங்கள்ட்ட மட்டுமே பதினஞ்சுக்கு மேற்பட்ட டேட்ஸ் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம nuts, dry fruits, mayonnaise, olive ஆயில்னு சொல்லி நிறையவே வச்சிருக்காங்க. அதுவும் வேர்ல்ட்லயே one of the largest date ஃபேக்டரியான date கிரவுனோட main ஏஜென்ட்டாவும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பராரி, ரிவர் டிலைட், கிராஃப்ட் டேட்ஸ்னு சொல்லி இந்த பிராண்ட்ஸுக்கு மெயின் இம்போர்ட்டர்ஸா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட டேட்ஸ் எல்லாமே அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா அவ்வளவு டேஸ்டியா இருந்தது. எப்படின்னு கேட்கும்போது இவங்கள்ட்டயே கோல்ட் ஸ்டோரேஜஸ் எல்லாமே இருக்கா. உங்களுக்கு வர டேட்ஸ் எல்லாமே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா வந்து சேர்ந்துரும். அது மட்டும் இல்லாம இவங்கள்ட்ட ஹோல்சேலா ரீட்டைலா ரெண்டாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் பேக்ல இருந்து கிலோ கணக்குல பேக் பண்ணி வச்சிருக்காங்க. அண்ட் நீங்க வீட்ல இருந்தே சிம்பிளா இவங்கள்ட்ட வெப்சைட் மூலமா ஆர்டர் பண்ணவும் முடியும். இவங்களோட website W W W dot best food dot L K. நீங்க வெப்சைட் மூலமா ஆர்டர் பண்றீங்க அப்படின்னு சொன்னா நிறைய ப்ரொமோஷன் ஆஃபர்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. அந்த டைம்ல அள்ளி எடுத்துருங்க. அண்ட் ஒரு முக்கியமான விஷயம், இவங்க எல்லா கண்ட்ரில இருந்தும் டேட்ஸ் எல்லாமே எடுக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நட்ஸ் அண்ட் டேட்ஸ்ல இவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு. சோ எதுக்கு வெயிட் பண்றீங்க? கண்டிப்பா போய் ட்ரை பண்ணி பாருங்க. பை.
உங்கள் விளம்பர தேவைக்கும் அழையுங்கள்.